ஹாய், இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது கொஞ்சம் செம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு கோழிக்கறி பார்க்க போகிறீங்க. அது என்ன, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா லெக் பீஸாக நல்லா நெஞ்சுக்கறி கோழிக்கறி நல்லா முழு பீஸாக போட்டு அப்படி ஒரு கோழிக்கறி பிரட்டின மாதிரி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். அடிச்சது சான்ஸ் இல்லை. நெச்சி விட்ற மாதிரி இருக்குல்ல, நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோ கொடுப்போம். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுட்டேன். இப்போ மசாலா போட போகிறோம். இந்த கோழிக்கறியில் நல்லா இது மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுட்டேன். எந்த ஒரு நான்வெஜ்ஜும் யூஸ் பண்ணும்போது மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுங்கள், ஃபுட்டு பண்ணுங்கள். சரி, ஓகே. இப்போ இந்த நல்லா நெஞ்சுக்கறி பீஸாக இருக்குது. இப்போ மசாலா போடலாம். இது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த சின்ன வெங்காயம் கோழிக்கறி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முறையில் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா போடலாம். ஓகேங்க, இப்போ மசாலா போடலாம். தயிர் ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு தயிர், நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. நல்லா புளிப்பு நார்மலாகவே இருக்கட்டும். அடுத்து என்ன போடலான்னு பாருங்கள். தயிர் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டாக கீரி இது மாதிரி ஒன் பை ஃபோராக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். ஊற வைக்க போகிறோம், அதனால் உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க. உப்பு வேணும்னா அப்புறமேல் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. உப்பு தூள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அந்த இதில் கழுவும் போது ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் போட்டால் போதும், சின்ன ஸ்பூனால். ஓகேவா? மசாலாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு விழுது ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டாச்சு. ஓகேங்க, இப்போ அப்படியே மேரினேஷன் போடுறது தான். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சுட்டு நம்ம வந்து மசாலா பவுட்ரு அப்புறமேல் போடுவோம். மிளகு ஜீரகம் சோம்பு போடுறோன்னா அப்புறமேல் போடுவோம். கொஞ்சமாக மிளகு ஜீரக பவுட்ரு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம மேரினேஷன் பண்ணிக்கலாம். நல்லா அது ஒரு ஜீரகத்தூள் பொடி மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் சோம்புத்தூள் மிளகுத்தூள்னால் நம்ம செய்யும் போது போடுவோம். இப்போ இது ஜீரகத்தூள் மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகே, நம்ம நல்லா மசாலா நல்லா பெரட்டியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு சின்ன வெங்காயம் அதுக்குள்ளே நான் சின்ன வெங்காயம் அதுக்கு தேவையான இதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிடுறேன். ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிக்கன் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா லெக் பீஸாக பெருசாக தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்குது. இதை வச்சு தான் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ரெண்டு பேர்லேருந்து மூணு பேர் சாப்பிட்லாம் நம்ம. ஓகே, இப்போ நல்லா ஒரு சின்ன பாத்திரத்தை பார்த்துட்டு ஊறட்டும். ஊறினோன்னே எப்படி செய்யலான்னு பாருங்கள். அப்படியே கண்டினியூவாக வீடியோ பார்த்துருவோம்.
கோழிக்கறி மசாலா போட்டு வச்ச கோழிக்கறி நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் ரெடி பண்ணிட்டோம். சின்ன வெங்காயம் போட்டு தான் இந்த ம கோழிக்கறி பண்ண போகிறோம். நல்லா ம மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள்லாம் போட போகிறோம். மீடியம் காரமாக இருக்கும், நல்லா ட்ரையாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா பீஸ் வந்து நெஞ்சுக்கறியை வச்சு பண்ண போகிறோம். நல்லா அப்படியே முழு நெஞ்சுக்கறி இருக்குது. இப்படி போட்டு தான் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தந்தூரி ஸ்டைல்லேயே இருக்கும். அதே நேரத்தில் நல்லா இது வந்து குக் பண்ணுற மாதிரி ஸ்டைலில் பண்ணுவோம். ஓகே, கண்டிப்பாக வீடியோ பார்த்துருவாங்க. வாங்க இப்போ போய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் சட்டி வச்சுக்கோங்க. சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்ல எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். நல்ல எண்ணெயில் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் காயிட்டும். தாளிப்பு உள்ளது சோம்பு, பட்டை, காஞ்ச மிளகாய் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன் எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு பட்டை போட்டுக்கோங்க. ஓகேங்க, பொரிஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கவும் சட சடன்னு கட் பண்ணி போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருக்கவும் சட சட சடன்னு சேர்த்துட்டு இதை ரெண்டு ப காஞ்ச மிளகா போட்டுருக்கோங்க, கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி காஞ்ச மிளகாவை நல்லா மீடியமாக சவக்கட்டும். இது என்னென்னா அதில் வந்து மேரினேஷன் பண்ணும்போது நம்ம வந்து கருவேப்பிலை போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதில் போடலான்னா இதில் கருவேப்பிலை பச்சை மிளகா போடலாம். அதெல்லாம் அதில் இருக்குது. அந்த கோழிக்கறிலேயே இது பண்ணும்போது மசாலா போடும்போது கருவேப்பிலை பச்சை மிளகா போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். லைட்டாக மட்டும் இஞ்சி பூண்டு விழுது போடுங்க. ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு அது விழுது டேஸ்ட் வந்து அதுலேயும் போடணும். கொஞ்சமாக கொஞ்சமாக நல்லா வந்துட்டு ஒரு தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. சரிங்க, தக்காளி வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கோழிக்கறியை போட்டுருவோம். அதில் தயிர் அதில் தண்ணியெலாம் இருக்கும். இதுலேயே அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணலாம். நல்லா கோழிக்கறி அந்த மசாலா தண்ணினா அது தயிரில் இருந்தது எல்லாமே அப்படியே அது வெளியே வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா குக் ஆகணும். எவ்வளோ ட்ரை பண்ணுமோ ட்ரை பண்ணுவோம். அப்புறமேலு என்னென்ன பொடி போடுவோமோ அப்புறம் போடுவோம். ஓகே, நல்லா ரெடி ஆகும். ஓரளவுக்கு கோழிக்கறி வெந்துருச்சுங்க. இப்போ சோம்புத்தூள் போடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்புத்தூள் போடலாம். ஸ்பூன் ஜீரகத்தூள் போடலாம். ஸ்பூன் மிளகுத்தூள், நல்லா க்ரஷ்டு மிளகுத்தூள், நுணுக்கின மிளகுத்தூள்.
அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். ஓகேவா? நல்லா மிளகுத்தூள் எல்லாம் பவுட்ரு போட்டது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகட்டும். இந்த மசாலா பவுட்ரு நான் போட்டது கொஞ்சம் குக் ஆகும். பீஸு பெருசாக போட்டிருக்கனால நல்லா உள்ளே வேக விடணும். நல்லா குக் ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு இது பண்ணுங்கள். நல்லா குக்காக வேக விடுவோம். சூப்பராக குக் ஆகிருக்கு. நல்லா பஞ்சு போல் குக் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி சூப்பர் டேஸ்டியாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கார்னிஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு கார்னிஷ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். ஓகேவா? செமையாக சூப்பராக ஒரு சின்ன வெங்காயம் கோழிக்கறி ரெடி பண்ணியாச்சுங்க. கண்டிப்பாக வீடியோஸ் பார்க்குறவங்க இது புதுசாக இருக்கும். நல்லா மசாலா ஊற போட்டு சின்ன வெங்காயம் ரொம்ப தக்காளியும் போடல, சின்ன வெங்காயம் ரொம்பவும் போடல, சின்ன வெங்காயம் மீடியமாக போட்டு பண்ணியிருக்கோம். நல்லா மசாலா சாந்தோட செமையாக இருக்குல்ல. இந்த கண்டிப்பாக எச்சி விட்ற மாதிரி சூப்பராக இருக்குது. ஏன்னா இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி புதுமையான வீடியோஸை லவ்லி ஷெஃப்பில் பார்க்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா பஞ்சு போல் வந்திருக்குது கறி. பாருங்கள், அப்படியே பஞ்சு போல் அழகாக சூப்பராக இருக்குது. அந்த சாந்தோட தொட்டு இது மாதிரி சாந்தோட தொட்டு அருமை, அவ்வளோ ஃப்ளேவராக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டையும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆ சூப்பர். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லவ்லி ஷெஃப் பாருங்கள். இது மாதிரி புதுமையான வீடியோஸ் லவ்லி ஷெஃப்பில் பார்க்கலாம். பாய்.